ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். Nachiyar Thirumozhi Vaaranam Aayiram தனியன். அல்லினாள் தாமரை மேல் ஆரணங்கின் இன்துணைவி மல்லிநாடாண்ட மடமயில் மெல்லியலாள் ஆயர்குலவேந்தன் ஆகத்தாள் தென்புதுவை வேயர் பயந்த விளக்கு. pasuram. வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்னெதிர் பூரண பொற்குடம் வைத்துப் புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். வாரணமாயிரம் சூழவலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்னெதிர் பூரண பொற்குடம் வைத்துப் புறமெங்கும் தோரணம் நாட்ட கனா கண்டேன் தோழி நான். நாளை வதுவை மணம் என்று நாளிட்டு பாளை கமுகு பரிசுடை பந்தற்கீழ் கோளரி மாதவன் govindan என்பான் ஓர் காளை புகுத கணா கண்டேன் தோழி நான். இந்திரனுள்ளிட்ட தேவர்குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரித்து மந்திர கோடி உடுத்தி மணமாலை அந்தரி சூட்ட கனா கண்டேன் தோழி நான். நால் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி பார்ப்பன சிட்டர்கள் பல்லார் எடுத்தேத்தி பூப்புனை கண்ணி புனிதனோடு எந்தென்னை காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழி நான். கதிரொளி தீபம் கலசமுடன் ஏந்தி சதிரிள மங்கையர்தாம் வந்து எதிர்கொள்ள மதுரையார் மன்னன் அடிநிலை தொட்டெங்கும் அதிரப் புகுத கனா கண்டேன் தோழி நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்னூத முத்துடைத்தாமம் நிறைதாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தென்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி நான். வாய் நல்லார் நல்ல மறையோதி மந்திரத்தால் பாசிலை நாணல் படுத்து பரிதி வைத்து காய்சின மாகளிரன்னான் என் கைபற்றி தீவலன் செய்ய கனா கண்டேன் தோழி நான். இம்மைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் பற்றாவான் நம்மை உடையவன் நாராயணன் நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாழ்பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி நான்.
வரிசிறை வாழ்முகத்து என் ஐமார்தாம் வந்திட்டு எரிமுகம் பாரித்து என்னை முன்னே நிறுத்தி அரிமுகன் அச்சுதன் கைமேல் என் கை வைத்து பொறிமுகந்தட்ட கனா கண்டேன் தோழி நான். குங்குமம் அப்பி குளிர் சாந்தம் மட்டித்து மங்கள வீதி வலம் செய்து மணநீர் அங்கவனோடும் உடன் சென்றங்கானை மேல் மஞ்சனமாட்ட கனா கண்டேன் தோழி நான். ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர்புகழ் வில்லிபுத்தூர்கோன் கோதை சொல் தூய தமிழ்மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வரே. ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர்புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ்மாலை ஈரைந்தும் வல்லவர் வாயுனன் மக்களை பெற்று மகிழ்வரே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். periyalvar திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.